சரி.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் உங்கள் லோஜி. உங்களோட பேர் என்ன? என்ன பேர்?
நாங்க சாலைந்து போவோம்.
என்னது?
கீழே போ கக்கில.
சக்கில போறோம். அவட பேர் அஹானா. சொல்லுங்க அஹானாண்டு சொல்ல மாட்டீரு.
சரி, என்ன உண்டியல்ல என்ன வச்சுக்கிறீங்க?
இன்றைக்கு நாங்க நேர்ல வந்துறாங்களம்மா. யாரு போட்ட காசு? யாரு காசு போட்டது? போட்டது என்னத்துக்கு போட்டது பிள்ளை? ஓ, உண்டியல்ல போட்டது.
என்ன வாங்க போறீங்க காசு?
என்ன வாங்க போறீங்க?
பர்த்டேக்கா? பர்த்டேக்கா காசு சேர்த்த நீங்கள்?
பர்த்டேக்கா காசு எடுத்தீங்க? எப்ப ஜீப்புக்கா?
வடிவா சொல்லுங்க, என்னது காசு சேர்த்தீங்க?
காலை கீழே விட்டுட்டு என்னது காசு எடுத்தீங்க? ஓகே, அவள் இப்ப கதைக்கிற மூட்டில் அவள் நித்திர வந்துட்டு இப்ப நேரமோ 1 மணி ஆகுது. இந்த உண்டியல் வந்து அஹானாட பர்த்டேக்காக முதலே பிளான் பண்ணிட்டோம். எல்லாருக்குமே கஷ்டம் வரும், எல்லாம் வரும் தான். ஆனா எடுத்த உடனே காசு சேராது இருக்காது. அதனால நாங்கள் எப்படி பிளான் பண்ணாங்கன்னு சொன்னால், எங்களோட சுச்சுவேஷனுக்கு அந்த டைம்ல காசு இல்லாமல் போனாலும், அந்த டைம்ல பிள்ளைங்க பர்த்டே காசு இல்லாமல் ஆனாலும் என்றதுக்காக பிள்ளைன்ற ஒரு வருஷம் சேமிப்புது. 2 வயதுல இருந்து 2 வயதுல நாங்கள் ஒரு உண்டியல், 2 வயது பர்த்டேக்கு நாங்கள் வந்து உண்டியல் வாங்கி கொடுத்தனாங்க. அதுல வந்து பிள்ளை இப்போ யாரும் பிள்ளை காசு கொடுத்தால் ஏதாவது சில்லறை காசு ரெண்டா பிள்ளை எடுத்து கொண்டு போய் போடுவாள் உண்டியல. பிள்ளை யாரும் காசு தந்தாலும் அந்த காசை கொண்டு வந்து போடுவாள். கடைக்கு வந்தா சில்லறை காசு தா உண்டியலுக்கு என்று சொல்லி வாங்கி அதையும் புடுங்கி போட்டுடுவாள். என்னம்மா? இது போட்டது வந்து என்னத்துக்குன்னால், ஒரு இடத்துல பிள்ளை மிகவும் ஆசைப்பட்டு கேட்டது வந்து ஜீப். அந்த ஜீப்பை வாங்கி தரதுக்கு அப்ப நாங்க சொன்னாங்க, நீங்கள் காசு சேர்க்கிறீங்களோ உண்டியல்ல, அந்த காசுல நீங்கள் ஜீப் வாங்குங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்பவே சொன்னாங்க, நீங்க இந்த உண்டியல்ல காசு ஃபுல்லா சேர்ந்தால் ஜீப்புக்கு காணும் என்றால் நாங்க ஜீப் வாங்கி தாரோன்னு சொன்னாங்க. ஆனால் ஜீப் வந்து என்ன பொறுத்த மட்டும் ஒரு அத்தியாவசிய பொருளும் இல்லை, ஒரு தேவையான பொருளும் இல்லை நம்மா. அதனால பிள்ளைய இந்த காசையும் கொண்டு என்ன செய்ய போறோம்ன்றதை பிறகு பார்ப்போம், அடுத்தடுத்த வர்ற காணொலியில பார்ப்போம். இப்ப வந்து பிள்ளை இந்த உண்டியல் எவ்வளவு காசு சேர்த்திருக்கிறாள் என்றதை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். என்னம்மா? யா, இப்ப நாங்க வந்து உண்டியல வெட்ட போறோம். கவனம், தலை நீக்கணும். ஓ, ஃபுல்லா வந்து இருக்குது. எவ்வளவு காசு போட்டது பிள்ளை? யார் யார் காசு தந்தது பிள்ளைக்கு?
டேபிள்ல போடும். போட்டு போட்டு.
சவுண்டு போடு.
ஸ்டோவ் எல்லாம் வருது. ஆறா இந்த வேலை பார்த்தது?
ஆறாவேல போட்டு ஆறா ஆறா போட்டு குடிக்கிறாரு.
நான் போட்டதா ஸ்டோவ்?
இல்ல, இந்தியில குடிக்கிற போட்டு யாராண்டு ஆறாண்டு வந்து போட்டு இல்ல.
போட்டவளா பிள்ளை.
ஓ போட்டு
இந்த காசை பார்த்தால் ஜீப்புக்கு சேருமாண்டது அடுத்த பக்கம்.
தேர்வேல் ரெண்டு
காணுமாமா ஜீப்புக்கு? ஜீப்புக்கு காணுமா?
பேர் போட்டுக்கு.
எடுங்க எடுங்க, 20 ரூபா காசு மட்டும் விரியுங்க. எண்ணுவோம் எண்ணுவோம். இனி ஜீப்புக்கு காணுமா? என்ன செய்ய போறோம்
இது
உங்களுக்கு வைக்கணும்
இதுல? ஓ
நான் நினைக்கிறேன்னு ஒரு
காசு அதிவா
எவ்வளவு காசு சேரும்?
10,000 ரூபா தான் இருக்கு போல.
இல்ல கூட இருக்கும். என்னம்மா அப்பா சொல்றார் 10,000 ரூபா தான் இருக்குமென்று.
பார்ப்போம்.
பிரியம்மா விரிச்சு விரிச்சு சேரம்மா. இல்ல 100 ரூபா காசு எல்லாத்தையும் மேடம்மா.
அதுவா
அடே 2 ரூபா எல்லாம் போட்டிருக்காங்கடாமா.
அது அவார்டை வேலை சில்லறை காசு.
நான் உண்டியில போட்டுக்கிறேன் காசுல.
எங்கே சில்லறையை கண்டாலும் உண்டியல் உண்டியல் அந்த குள்ளாரி கொண்டு.
இதை பிடிங்க, இதை பிடிங்க, இதை பிடிங்க.
இதையும் அன்றைக்கு உண்டியல் காசு இல்லையேன்னு இதை இன்னைக்கு பிடிச்சி கொண்டு வந்து போட்டுட்டான். ம் சரி பிரியுங்க காசை. நான் பிடிக்கிறேன்.
ஆ
எத்தனை ரூபாமா இது?
அது எவ்வளோ ஆகானா அது?
எவ்வளவு காசு?
சர்ப்ரைஸ் செஞ்சிட்டோம். வாவ்,
அது எவ்வளோ காசு?
100 ரூபா.
இதை கேட்க வேண்டியது
ஆ ஓகே.
அஹானா
சர்ப்ரைஸ்.
பிள்ளைக்கு சர்ப்ரைஸ் பிடிக்குமோ?
சர்ப்ரைஸ் இருக்கட்டுமே.
ஓ
ஆ
எனக்கு காசு 5 ரூபா.
அஹானாண்ட இது சிறு சேமிப்பு என்னம்மா? இதை நாங்கள் பேசாம ஒன்றும் வாங்காம பேங்க்ல போடுவோமா?
அது இந்த பிள்ளைக்கு அது தெரியாதல்லோ. நீங்கள் போடுறத போடலாம் சொல்லாமல். ஆனால் அவள் வந்து ஆசையா ஒரு
இல்லை இது தெரியாது.
Wow,
வாங்குறது.
5000 ரூபா போட்டிருக்கோம்.
surprise.
500 ரூபாவும் இருக்கு.
Wow, ஸ்ட்ரோக்கு சர்ப்ரைஸ் வந்திருக்கு.
20 ரூபாவை எடுத்து வச்சேன் நான். ஏன்னா அதை கூட போட்டிருக்கிறோம். 20 ரூபா தான் பஸ்ல.
நீங்க ஒன்றும் போடல, பிள்ளை தான் போட்டது.
சரி பிள்ளைதான் போட்டது. பிள்ளைதான் போட்டேன்னா நாங்கள் எப்படி நம்புறது?
அஹானா என்ன வாங்க போறீங்க?
இதுவும் போட்டிருக்கிறீரா? இன்ச்சு வெற்றி.
பச்சி
பிள்ளை இந்த குட்டி, பிள்ளை இந்த குட்டி போல காசு 5 ரூபா.
ஆ ம் குட்டி சர்ப்ரைஸ். நீர் என்ன காசுக்குள்ள வச்சு ஓபன் பண்ணி சர்ப்ரைஸ் செய்றீரா?
சாப்பிட செய்யறதா? வாவ்,
வாவ். இல்ல என்னென்ன காசு போட்டிருக்கா? 50 ரூபா போட்டிருக்கா, 100 ரூபா போட்டிருக்கா,
குட்டியா நம்மளா போட்டுக்கிறேன்
500 ரூபா போட்டிருக்கா,
வச்சுக்கிறேன்.
5000 ரூபாயும் போட்டிருக்கிறார்.
5000 ரூபாவும் போட்டிருக்கா. அதெல்லாம் பறிச்சு போடுறது.
எத்தனை 5000 ரூபா வச்சுக்கிறாங்கண்ணா?
அந்த 1000 ரூபா
எத்தனை 5000 ரூபா? அந்த 5000 ரூபா எத்தனை 5000 ரூபா?
ஆ தந்த 5000 ரூபா.
இந்த அம்மா
5000 ரூபா எடுத்து கொடுவாப்பா.
என்ன ஏன் 5000 ரூபா யார் தந்தது இந்த 5000 ரூபா?
ஆ தந்த
பார்த்து சொல்லுங்க அப்போ.
அதை உண்டியில சர்ப்ரைஸ் செஞ்சு
அதெல்லாம் சாப்பிட்றது.
அதெல்லாம் உண்டியல் சர்ப்ரைஸ்.
<laughs>
அதெல்லாம் தேவையில்லை. என்ன
வாவ்.
50 ரூபா சில்லறை காசை திருப்பி போடுவோம் உண்டியலுக்குள்ள. இல்லை அதையும் எடுத்து எண்ணணுமா?
எண்ணுங்க ஒன்று ஃபஸ்ட்டுக்கு உண்டியல் கவுண்டிங் என்றால் ஃபுல் கவுண்டிங் தான்.
இங்கே ஒரு 50 ரூபா விட விட்டுட்டு
ஆனால் என்ன செய்வீங்கள்?
நான் ஓப்பன் சர்ப்ரைஸ் செய்கிறேன். ஓகே, இவ்வளவு தாள் காசு வந்திருக்குது. 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா கூட இருக்கு. 500 ரூபா, 1000 ரூபா, 5000 ரூபாவும் இருக்குது. எவ்வளவு இருக்குதுன்றதை பிறகு பார்ப்போம். என்ன இப்ப இதுக்குள்ள 10 ரூபா எல்லாத்தையும் எண்ணுவோம். 20, 30.
அம்மா கோட்டையில
ஓ ஓ ஓ
வரேன். ஆ
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 24 20 ரூபா இருக்கு.
எவ்வளோ?
24 20 ரூபா இருக்குது. 480 ரூபா இதில் இருக்குது. இதில் 100, 150, 200, 250, 300, 350, 400, 450, 500, 550, 600 ரூபா இருக்கு. சரியா?
இதை போடாதேம்மா அப்படியே.
அதுக்கு போடக்கூடாது, அதுக்கு போடக்கூடாது.
600,
அதோட
400,
100, 480.
மூக்கு புழுக்காங்க தண்ணி
டக்கு நின்னுங்க, டக்கு நின்னுங்க.
100,
போட்டு
இல்லை
200, 300, 400,
மூணு
1300 இல்லை.
500, 600, 700, 800, 900, 1000, 1100, 200, 300, 400, 500, 600, 700, 800, 900, 2000, 2100, 2200,
புழுக்காணி மூணு மூணு அம்மா மூணு புழு 2000 மூண்டி வைக்கலாம் 2000
2200, 1000, 2000 3000 ரூபா, 500 ரூபாவில் 1000 2000 3000 4000 5000 6000 7000 ரூபா. 1000 ரூபாவில் 5000 ரூபாவில் 2 10,000 ரூபா.
ம்.
மொத்தம் எவ்வளவு?
அம்மா அம்மா.
மொத்தம் இவ்வளவு 24,580 ரூபா.
ஓ ஓ 24,500.
ஓ
80 ரூபா. நீ வாங்கலாம்னு நினைக்கிறேன்.
முக்காஞ்சிட்டேன்.
குட்.
ஓ செஞ்சிட்டேன்.
அஹானாட சேமிப்பு 24,580 ரூபா.
7 பிளாக்.
தெரியுதோ?
அவள் திருப்பி இப்பவும் செலவழிக்க விருப்பம் இல்லாமல் அங்க தூக்கி போடுறாள்.
எப்படி ஓட்டுறாள்.
திருப்பி அங்க வைப்போம்.
என்ன செய்ய போற அஹானா காசை இப்ப?
என்ன செய்ய போறீங்க காசு? என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்க அங்க அப்பாவுக்கு. என்ன வாங்க போறீங்க இதுக்கு? என்ன வாங்க போறீங்க? அவளுக்கு காசு தான் வேணும்.
காசை தாங்க, காசை தாங்க. காசை பேங்க்லேயும் போட மாட்டாலும் வச்சு பார்க்கலாம்.
வச்சு இப்படி பார்க்க போறாளா?
ஆனா என்ன வாங்க போற இப்ப இதுக்கு பர்த்டேக்கு? என்ன வாங்க போற?
என்ன என்ன வாங்குவோம்னு சொல்லுங்க. அப்ப
கிண்டாத, என்ன வாங்க போற?
கிண்டக்கூடாது. என்ன வாங்குவோம் சொல்லுங்க. என்ன வேணும் பிள்ளைக்கு?
அப்படி உண்டியலுக்கு மடிச்சு வைங்க.
என்ன வாங்க போறீங்க பிள்ளை பர்த்டேக்கு?
9 2 3 4 5.
ஓ, அப்ப 5 சரி. என்ன வாங்க போறீங்க
ஒண்ணும் வேண்டாமா?
சொல்லுங்க டக்காண்டு.
ஒண்ணும் வேண்டாமா பிள்ளைக்கு?
என்ன சர்ப்ரைஸ்? என்ன கிஃப்ட் வாங்குவோம்? சர்ப்ரைஸ் என்ன அவர்கிட்ட என்ன கிஃப்ட் அவாக்கு பிடிச்சது தானே வாங்குவோம். என்ன வாங்க போறீங்களா? ஆனா அப்ப ஒன்றுமே நான் போடுவோம்.
ஒண்ணும் வேண்டாம். காசை கொண்டு பேங்க்ல போடுவோம். என்னம்மா? ஓ பாத்தியா
பேங்க்ல போடுவோமே.
பிள்ளை என்ன பேங்க்ல போடுவோமா காசை? இப்ப பிள்ளை ஆசைப்பட்டிருக்க மணியே அடிக்குதுடாப்பா.
பிறகு காசு எங்கன்னு கேட்டா காசு எங்கன்னு கேப்பியே.
பிறகு தேய்ப்பாளா என்னம்மா? பிறகு புது உண்டியல்ல பிள்ளை சேர்க்கும்.
என்ன இருக்கு?
பிள்ளை புது உண்டியல் வாங்கி தரலாம். யானை உண்டியல் வாங்கி தரட்டே? யானை யானை உண்டியல். ஆ சரி, அப்பா வாங்க.
பேங்க்ல கொண்டே போட்டாலும் ஒரு உண்டியல் வாங்கிப்பா, அது காணுமா?
மேங்க போஸ்ட்ல இருக்கும். போஸ்ட்ல
அதுக்கு போடணும், அதுக்கு போட வேண்டாமா?
போஸ்ட்ல இருக்கு. போஸ்ட்ல இது போஸ்ட்ல இருக்கு.
ஆ சரி, ஓகே. நீங்கள் சொல்லிவிட்டா முடிக்கலாம்.
இது போஸ்ட்ல இருக்கு.
என்ன வாங்க போறீங்களா? பேங்கில் போட போறான்னு சொல்லு சொல்லு.
இல்ல சரி சொல்லு.
தாக்குது.
இதே சர்ப்ரைஸா நாங்க பர்த்டேக்கு முதல் நாள் சொல்றோம்.
பேங்க்
நாங்க
பர்த்டேக்கு
நாங்க வேட்டைக்கு காசு வாங்குவோம்.
ஓ ஐயோ
ஓ ஐயோ பாரு பேங்க்ல போது விழுது
பேங்கில் போட போறேன்னு சொல்லு. பேங்கில்
பேங்க்ல கூட
காசு எல்லாம்.
போட
விழுதுடாப்பா காசு.
பேங்கில் போடுவோமா கிஃப்ட் வாங்குவோமா?
பேங்க்ல போறோம் குந்தியல்
உண்டியலுக்காம் போடுறது, உண்டியலுக்காம் போடுறது.
உண்டியலுக்கு போடணும். சரி
ஒரு பேங்க்லேயும் போடுறது
5 ரூபா காசு போட
சரி, ஓகே, thank you, bye சொல்லிவிடா.
சரி, இந்த AHANA சேர்த்த காசை நாங்கள் என்ன செய்யறோம்னு அடுத்த காணொலியில நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம்.
Thank you, bye.
என்ன?
Rain, rain, rain.
ஓ, இன்னும் அஹானாட பர்த்டேக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குது? எத்தனை நாள் இருக்கு?
அந்த 5 நாள்.
ஒன்லி 5 நாள் இல்ல, 7 டேஸ் இருக்கு இன்னும்.
Sunday.
ஓ, 7 டேஸ் முடிய பிள்ளைக்கு சர்ப்ரைஸ் என்ன என்ன வாங்க போறாள் பிள்ளை? இந்த சேர்த்த காசுல பிள்ளை நர்சரிக்கும் கொடுக்கணும். என்ன என்னம்மா நர்சரிக்கும் கொடுக்கணும். அப்ப பிள்ளை இந்த காசை வச்சு என்ன செய்ய? இவ்வளவு சின்ன சின்ன சேமிச்சது 24,000 ரூபா வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அடுத்த முறை நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, மாதத்துக்கு எவ்வளவு காசு போட இயலுமோ எவ்வளவு காசு போட்டு சின்ன சின்ன வேற வேற ஐடியா எல்லாம் செய்யலாம். ஏன்னா இது வந்து சக்சஸ் ஆயிருக்கு.
உளுக்கு வேங்க, உளுக்கு வேங்க.
உங்களுக்கு வைக்கிறதா? சரி, ஏன் இந்த மொய் காசு கொடுக்க 101 ரூபா, 101 ரூபா, 110 ரூபான்னு வைக்கிற மாதிரி உள்ளுக்குள்ள வைக்கட்டாங்க. பாய் சொல்லி விடுங்க.
பாய்.
லவ் you சொல்லல.
I
சரி, இந்த காசை கொண்டு போ.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கன்னு சொல்லிலாங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணலாம்.
இங்க பார்த்து சொல்லும்.
அங்க பார்த்து அப்பா பார்த்து சொல்லுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணலாம்.